இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி பக்கம் அருகில் உள்ள இடத்துல தான் இருக்கோம். அங்க பாருங்க, விரக்கால் விட்ருக்காங்க. வெறப்பு அடித்து கரெக்டாக இப்போ 4 நாள் ஆகுது. நல்லா முளைச்சிருக்குது. அதான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் பாருங்கள். நல்லா ஒரு புழுதி அடித்து இந்த நேரத்துக்கு ஒரு மழை ஒன்று தூருச்சுன்னு சொல்கிறாங்க. நல்ல மழை, நல்ல பதம் விதைச்சதும். அதேமாரி மெலாறு கட்டி இழுத்துருக்காங்க. விதையெல்லாம் மூடிடுச்சு மண் போட்டு. மூடினதால அந்த வெறப்பு நல்லா முளைச்சிருக்கு. மேலே வந்து நெல் விதைக்கிற நெல் வந்து மேலே கிடந்ததுன்னா குருவிகள் பொறிக்கும். ரெண்டாவது அது இல்லாமல் வந்து நெல் காஞ்சிருச்சுன்னா முளைக்காது சரியாக. மண் மூடிடுச்சுன்னா வேர் நல்லா வந்து ஆழமாக விழுந்துடும். ரெண்டாவது வந்து விதைச்சாலும் திரும்ப வந்து சாயாது பயிர். தெரியுதா? நல்லா பாருங்கள் மக்களே. இதை பாருங்கள், அதை பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா முளைச்சிருக்கு பயிர். பாருங்கள், எல்லாம் நாற்று நல்லா வந்திருக்கு. நல்லா தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள். நல்ல அருமையான ஒரு விளைச்சல். நல்ல நெல் NLR அதான் விட்ருக்காங்க. பரவாயில்ல, நல்ல ஒரு நிலம் அருமையாக. எல்லாம் இப்போ தான் வந்து பயிர் செய்கிறது எல்லாம் பயிர் எல்லாம் அருமையாக இருக்குது. இந்த மாதிரி கேட்டதுக்கு நல்லா இப்போ தாங்க விட்டுன்னு சொன்னாங்க. அதனால தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் பாருங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புது புது வீடியோ அடுத்த வீடியோவில் சூப்பர் சூப்பர் வீடியோ போடும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.